முன்பொரு சமயம் அண்ணன் தம்பி இருவர் வறுமையில் வாடினர். அண்ணன் தம்பியிடம், நான் வெளியூர் சென்று பொருள் ஈட்டி திரும்புகிறேன் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டான். நெடுந்தூரம் நடந்து சென்று ஒரு ஊரை அடைந்தான். அந்த ஊர் பண்ணையாரிடம், ஐயா, வேலை தேடி ஊருக்கு வந்தேன், எனக்கு ஏதேனும் வேலை கொடுங்கள் என்று வேண்டினான். நீ என்னிடம் ஓராண்டு வேலை செய்ய வேண்டும். ஆண்டு முடிவில் மூன்று பொற்காசுகள் கூலியாக தருவேன். நான் என்ன வேலை சொன்னாலும் நீ செய்து முடிக்க வேண்டும். அப்படி உன்னால் முடிக்க முடியாத ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு பொற்காசுகளை குறைத்துக் கொள்வேன் என்றார் அவர். சூழ்ச்சியை அறியாத அவன், நீங்கள் என்ன சொன்னாலும் செய்து முடிக்கிறேன் என்றான். அவரிடம் வேலைக்கு சேர்ந்த அவன் உண்மையாக உழைத்தான். நாட்கள் ஓடின. பண்ணையாரிடம் சென்ற அவன், ஐயா, இன்றோடு ஓராண்டு முடிகிறது. நீங்கள் சொன்ன கூலியை கொடுத்தால் நான் ஊருக்கு செல்வேன் என்றான். உனக்கு மூன்று எளிய வேலைகள் வைக்கிறேன். மாலைக்குள் அவற்றை முடித்துவிட்டு கூலியை வாங்கிக் கொள் என்றார். முதல் வேலை என்ன சொல்லுங்கள் என்று கேட்டான். அதோ பார், அங்கே விலை உயர்ந்த இரண்டு பீங்கான் ஜாடிகள் உள்ளன. ஒன்று பெரிய ஜாடி, இன்னொன்று சிறிய ஜாடி. அந்த சிறிய ஜாடிக்குள் பெரிய ஜாடியை வைக்க வேண்டும். இதுதான் நீ செய்ய வேண்டிய முதல் வேலை என்றார். ஐயா, எப்படி சிறிய ஜாடிக்குள் பெரிய ஜாடியை வைக்க முடியும்? யாராலும் அதை செய்ய முடியாதே என்றான். சரி, இரண்டாவது வேலையை சொல்லுங்கள் என்று கேட்டான். ஒரு அறையை கை காட்டி, அந்த அறைக்குள் ஈரமான நெல் உள்ளது. நெல்லை நீ வெளியே எடுத்துச் செல்லாமல் காய வைக்க வேண்டும். இதுதான் இரண்டாவது வேலை என்றார் அவர். திடுக்கிட்டவன், ஈர நெல்லை வெளியே எடுத்து போகாமல் எப்படி காய வைக்க முடியும் என்று கேட்டான். பண்ணையார் அவன் கேள்விக்கு பதில் கூறாமல், மூன்றாவது வேலையை செய்து முடித்தால் உனக்கு ஒரு பொற்காசாவது கிடைக்கும். என் தலையின் எடையை மட்டும் நீ சரியாக அளந்து சொல்ல வேண்டும், அவ்வளவுதான் என்றார் அவர். ஐயா, உங்கள் தலையின் எடையை மட்டும் நான் எப்படி சொல்ல முடியும்? ஓராண்டு உங்களிடம் உழைத்தேன், என் மீது இரக்கம் காட்டுங்கள் என்று கெஞ்சினான். நான் சொன்ன மூன்று வேலைகளையும் நீ செய்யவில்லை. உனக்கு தர வேண்டிய மூன்று பொற்காசுகளை நான் தரமாட்டேன், போய் வா என்று இரக்கமில்லாமல் சொல்லி அனுப்பினார். அவனும் சோகத்துடன் நடந்து சென்று கொண்டிருக்க, அண்ணனை பார்ப்பதற்காக அவ்வூருக்கு வந்திருந்த தம்பியிடம் அண்ணன் விஷயத்தை கூறினான். அண்ணனின் பிரச்சனைக்கு தம்பி ஒரு தீர்வு சொல்ல, மறுபடியும் பண்ணையார் வீட்டுக்கு நடைபோட்டு சென்ற மூத்தவன் அவரிடம், நான் நீங்கள் கொடுத்த வேலையை செய்கிறேன் என்று கூறிவிட்டு அவர் முன்பு காட்டியிருந்த பெரிய பீங்கான் ஜாடியை தரையில் போட்டு உடைத்தான். பண்ணையார் பதறிப்போனார். பின்பு பெரிய ஜாடியின் உடைந்த பாகங்களை எடுத்து சிறிய ஜாடிக்குள் போட்டுவிட்டு அடுத்ததாக நெல் வைக்கப்பட்டிருந்த அறையின் கூரை மேல் ஏறி கூரையை பிரித்து கீழே போட்டான். பண்ணையார் பதறி, என் வீட்டை நாசம் செய்கிறாயே என்று அரற்றினார். பண்ணையாரின் பேச்சுக்களை காதில் வாங்காதவன் கூரை முழுவதையும் பிரித்து போட்டு, கதிரவன் ஒளிப்பட்டால்தானே நெல் காயும், அதனால்தான் கூரையை பிரித்து விட்டேன் என்று கூறினான். அடுத்ததாக தோட்டத்திற்கு சென்று பெரிய பூசணிக்காய் ஒன்றை பறித்து வந்தான். கையில் கத்தியுடன் பண்ணையாரை நெருங்கி, பூசணிக்காயை ஒரு தட்டில் வைத்து விட்டேன். தங்கள் தலையை வெட்டி இன்னொரு தட்டில் வைத்தால் பூசணிக்காயும் தங்கள் தலையும் சரியாக எடை உள்ளதா என்று கண்டறிந்து விடலாம் என கூறி அவரது தலையை வெட்டுவதற்காக கத்தியை ஓங்கினான். பண்ணையார் பயந்து போய் கையெடுத்து கும்பிட்டு அவனுக்கு சேர வேண்டிய பொற்காசுகளுடன் இரண்டு பொற்காசுகள் அதிகமாகவே கொடுத்து அனுப்பினார்.